Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Pothys ஜவுளிக்கடை தொடர்புடைய இடங்களில் நடைபெற்ற சோதனையில் 8 கிலோ தங்கம் 9 கோடி ரூபாய் சிக்கியதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், தற்பொழுது போத்தீஸ் கடைகளில் வருமான வரித்துறையினர் 4 நாட்களாக சோதனை நடத்தி வருகின்றனர். இதில் சில ஆவணங்களும் சில முக்கியமான தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. தமிழ்நாடு முழுவதும் போத்தீஸ் ஜவுளிக்கடை மற்றும் போத்தீஸ் உரிமையாளர் ரமேஷ் மூப்பனார் மற்றும் அவரது இரு மகன் வீட்டில் கடந்த 4 நாட்களாக வருமான வரித்துறையினர் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது அந்த சோதனையில் ரொக்கம் 9 கோடி ரூபாய் பணமும் 8 கிலோ தங்கமும் சிக்கியதாக என தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதே சமயம் இன்று மாலைக்குள் இந்த சோதனையானது நிறைவடையும் எனவும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று மாலை வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சோதனை என்பது சென்னை பொறுத்தவரையில் தி நகர், ஆரியாபுரம் மற்றும் நீலாங்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனை நடைபெற்றது. குறிப்பாக தமிழகத்தில் நெல்லை, மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த சோதனையானது நடைபெற்றது. மொத்தமாக 22 இடங்களில் வருமான வரித்துறையினர் கடந்த 4 நாட்களாக சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். இதில்தான் தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது. 9 கோடி ரூபாய் பணமும் 8 கிலோ தங்கமும் சிக்கியதாக ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து சோதனை என்பது தற்போது வரை வருமான வரித்துறையினர் ஜவுளி கடைகளில் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு ஜவுளி கடையிலும் 2 கார்களில் வந்த அதிகாரிகள், மொத்தம் ஒரு காரில் 6 பேர் என்கிற பெயரில் 2 காரில் 12 நபர்கள் வந்து இந்த சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. இன்று மாலை இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் 9 கோடி ரூபாய் பணமும் அதே சமயம் 8 கிலோ தங்கமும் சிக்கியிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சங்கீதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.